நல்லோர்கள் சாலிகுங்கள் இந்த உலகத்தில் எப்பொழுதும் அவர்களுடைய சிந்தனையும் கவலையும் அழுகையும் எங்களுடைய முடிவு சிறப்பாக வேண்டுமே, மறுமை வெற்றிகரமாக ஆக வேண்டுமே. உலக விடயங்களை கொண்டு அவர்கள் சந்தோஷப்பட்டு திருப்தி அடையவில்லை. அனைத்தும் கிடைத்து விட்டது, அல்ஹம்துலில்லாஹ். பாருங்கள், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பல சிரமங்கள் கஷ்டங்களை தாண்டி வந்தார்கள். தந்தை இடத்திலிருந்து பிரிக்கப்பட்டு கிணற்றிலே கொண்டு போய் போடப்பட்டு திரும்பவும் வியாபார கூட்டத்தின் மூலம் வெளியிலே எடுக்கப்பட்டு பஜாரிலே ஒரு விற்பனை பொருளாக ஆக்கப்பட்டு திரும்பவும் அரசனுடைய வீட்டுக்குள்ளே அடிமையாக இருந்து அந்த வீட்டுக்குள்ளே இருந்த பெண்ணின் மூலம் பயங்கரமாக சோதிக்கப்பட்டு திரும்பவும் வெளியிலே வந்து பல நாட்கள் ஜெயிலிலே இருந்ததன் பின்னால் வெளியிலே வந்து ஆட்சி பீடத்திலே அமர்ந்தார்கள். ஆட்சியும் கிடைத்து விட்டது, கனவுகளுக்கும் பொருத்தமான விளக்கம் சொல்லக்கூடிய நல்ல அறிவு ஞானமும் கிடைத்துவிட்டது. திருப்தி அடைந்தார்களா? இரண்டை அடைய வேண்டும். அந்த இரண்டும் கிடைத்தால்தான் நான் திருப்தி அடையலாம், சந்தோஷப்படலாம். அல்லாஹ்விடத்தில் அந்த இரண்டையும் கேட்கிறார்கள். எப்படி? குர்ஆன் எங்களுக்கு படித்து தருகிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆவை, ரப்பி கது ஆதைதனி மினல் முல்க், யா அல்லாஹ் எனக்கு நீ ஆட்சியிலிருந்து வழங்கி இருக்கிறாய். வஅல்லம்தனி மின் தஅவீலில் அஹாதீஸ், கனவுகளுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய நல்ல அறிவு திறமையை கல்வி ஞானத்தை வழங்கியிருக்கிறாய். ஃபாத்திரி சமாவாதி வல் அருள், வானம் பூமியை படைத்தவனே. அந்த வலியி ஃபித்துனியா வல் ஆஹிரா, இந்த உலகத்திலும் மறுமையிலும் என்னுடைய உதவியாளன், என்னுடைய எஜமான் நீ, பரம்பரை சொத்தாக கியாமத்து வரையிலே பாதுகாத்துவிடு என்பதையா கேட்டார்கள்? இல்லை. இந்த இரண்டையும் சொல்லிவிட்டு அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள், தவஃபனி முஸ்லிமன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். யா அல்லாஹ், அவர்கள் அறிவித்தார்கள், முஆஸ் இப்னு ஜபல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து அந்த ஹதீஸை கற்றுக்கொண்டார்கள் என்று தன்னுடைய ஆசிரியரிலிருந்து ரசூலுல்லாஹ் வரையிலே சக்கராத்துடைய நேரத்திலே சொல்லிவிட்டு அந்த ஹதீஸையும் சொன்னார்கள். என்ன ஹதீஸ்? மன் கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அமையுமோ அவர் சுவர்க்கத்திலே நுழைந்து விட்டார். மன் கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லும் பொழுது அவர்களுடைய ரூஹு பிரிந்தது. எது வாழ்க்கையோ அதுதான் மரணம். அதற்கு நேர் மாற்றமான நிகழ்வுகளும் நடந்திருக்கிறது.
இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா எழுதியிருப்பதாக வேறொரு மார்க்க அறிஞர் உடைய கிதாபிலே வாசித்தேன். ஒரு நாளையிலே வேகமாக வந்து ஒரு கடையை உடைக்கிறார். இருந்தவர்கள் கேட்டார்கள், என்ன செய்தி, ஏன் இவ்வளவு பதறிக்கொண்டு? அவர் சொன்னார், இன்று எங்களுடைய பக்கத்து வீட்டிலே ஒருவர் மரணித்தார். இறுதி நேரத்திலே அவருக்கு திரும்ப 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 கலிமாவை சொல்லிக் கொடுத்தோம். லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா என்ற கலிமாவை சொல்லிக் கொடுத்தோம். ஆனால் அவரால் சொல்ல முடியவில்லை, தடுமாறினார். ஒரு கட்டத்தில் கஷ்டப்பட்டவராக அவர் சொன்னார், என்னுடைய தொண்டையிலே தராசுடைய ஊசு ஒன்று குத்துவதை போன்று குத்தி கொண்டிருக்கிறது. கலிமாவை சொல்லுவதற்கு அந்த ஊசி தடையாக இருக்கிறது. அளவு நிறுவையிலே மோசடி செய்வதற்கு, குறைத்து நிற்பதற்கு நான் தராசின் ஊசி அதற்கு ஏற்றவாறு திருப்பி வைத்திருந்தேன். அந்த ஊசி இப்பொழுது தொண்டையிலே குத்துவதை போன்று இருக்கிறது, எனக்கு கலிமா சொல்லிக்கொள்ள முடியாமல் இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு அவர் மரணித்தார். அளவு நிறுவையில் மோசடி செய்யக்கூடியவர்களே, அவர்கள் சந்தோஷமாக வாழுங்கள், ஆனால் இறுதி முடிவை பயந்து கொள்ளுங்கள், சக்கராத்தை பயந்து கொள்ளுங்கள். சில வேளை இந்த அநியாயமும் மோசடியும் சக்கராத்திலே கலிமாவுக்கு தடையாகிவிடலாம். விளையாட்டல் கூடிய பெற்றோர்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், இறுதி முடிவையும் பயந்து கொள்ளுங்கள். சஹீஹான ஹதீஸிலே வருகிறது, 60 வருஷம் சில பெற்றோர்கள் இபாதத்திலே ஈடுபடுகிறார்கள். இறுதி காலத்திலே சொத்து செல்வங்களை பங்கு வைப்பதிலே முறைக்கு மாற்றமாக சில பிள்ளைகளுக்கு கூடுதலாகவும் குறைவாகவும் நேர்மைக்கு மாற்றமாக அநியாயமாக நடந்து கொள்ளுகிறார்கள். அதன் காரணமாக அவர்கள் நரகத்திலே நுழைகிறார்கள். இப்படி ஒவ்வொன்றும் அவர்கள் கடமையான நோன்பிலே பொடுபோக்குத்தனம் காட்டக்கூடியவர்கள், அல்லாஹ் தனக்கு வழங்கிய சொத்திலிருந்து 97.5% பயன்படுத்தி கொண்டு 2.5% அல்லாஹ்வுக்காக வேண்டி ஜகாத்து கொடுங்கள் என்று சொல்லப்பட்டதன் பின்னால் அந்த ஒரு சிறிய கணக்கையும் கொடுக்காமல் அதிலிருந்து தப்பி ஓடுவதற்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், அதற்காக வேண்டி நொண்டி காரணங்களை கூறி ஃபத்வா எடுக்கக்கூடியவர்கள், ஜகாத்தை கொடுக்காமல் தப்புவதற்கு வழிகளை தேடக்கூடியவர்கள், ஹஜ்ஜு கடமையாகியும் பொடுபோக்குத்தனமாக ஹஜ்ஜு செய்யாமல் இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் எல்லோரும் அல்லாஹுவையும் பயப்பட வேண்டும், இறுதி கட்டத்தையும் பயப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய கடமைகளிலே அவன் தடுத்தவைகளிலே மனிதன் பொடுபோக்குத்தனமாக கணக்கில்லாமல் இருந்துவிட்டு அந்த சக்கராத்தை சந்திப்பது என்பது இலகுவான காரியம் அல்ல.
நிகழ்வுகள் நிறைய இருக்கிறது. இதுவரைக்கும் உலமாக்கள் எழுதியிருக்கிறார்கள் என்றால், சிலர் கடமையான குளிப்புடைய விடயத்திலே பொடுபோக்குத்தனமாக நடந்து கொள்கிறார். சில நேரங்களிலே சுபகுடைய நேரத்திலே குளிப்பதற்கு சோம்பேறித்தனத்தின் காரணமாக மார்க்கத்தில் அனுமதி வழங்கப்பட்ட தங்கடம் இல்லாமல் தயமும் செய்து கொள்கிறார்கள். இந்த கடமையான குளிப்புக்கு பகரமாக தயமம் செய்வதற்குரிய தங்கடம் உடையவரா என்பதை சரியான உலமாக்களிடம் ஒவ்வொருவரும் கேட்டுக்கொள்ள வேண்டும். கடமையான குளிப்பிலே சிலர் பொடுபோக்குத்தனம் காட்டுகிறார்கள், சோம்பேறித்தனமாக நடந்து கொள்கிறார்கள். சில வேளை அவர்களுடைய அந்த சக்கராத்துடைய நேரம் அதன் காரணமாக கேள்விக்குறியாக மாறிவிடுகிறது.